அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, நானும் பரிசுத்தவானே. இப்படி நம்மால் ஆவி ஆத்மா சரீரத்திற்குள்ளாக இருந்து உள்ளான மனசிலிருந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதில் பார்த்தீங்கன்னா, நாம் அநேக பாவங்களில் இருக்கும் பொழுது, இந்த இயேசு கிறிஸ்துவை அறியாமல் ரட்சிக்கப்படாமல் இருக்கும்போது அநேக பாவங்களை நாம் செய்து கொண்டிருந்தோம். பாவம் என்று அறிந்தும் நம்ம செய்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கிற வேளையில் நமக்காக தேவன் அவருடைய ஈவுனால் நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். ரட்சிப்பின் மூலியமாக தம்முடைய புத்திரர்களாகவும் ஞானஸ்தானத்தின் மூலமாக கிறிஸ்துவின் சாயலாகவும் நம்மை பரிசுத்தவான்களாகவும் நம்மளை நீதிமான்களாகவும் நாம் அல்ல தேவனே அவருடைய ஈவுனால் நம்மளை மாற்றினார். இப்படி இருக்கும்போது நம்மால் இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இன்னும் நம்ம இருக்கிறோம். நான் பரிசுத்தவான் என்று. ஏனென்றால் நமக்கு உள்ளாக இருந்து குற்றப்படுத்துகிறான காரியம் உண்டாயிருக்கும். நாம் எப்படி பரிசுத்தவான்? ஏனென்றால் நமக்கு உள்ளாக இருக்கிற இச்சையான காரியமாக நாம் எண்ணுகிறோம். ஆனால் இதை காட்டிலும் பெரிய பாவங்களை தான் நாம் செய்து கொண்டிருந்தோம் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக. அப்பொழுதே தேவன் அதை எல்லாவற்றையும் அவர் நினைவிலே கொள்ளலை, எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ரட்சிப்பின் மூலமாக நம்மளை பரிசுத்தவான் ஆக்கிட்டார், நீதிமானாகவும் ஆக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ வசனத்துக்குள்ளே வருவோம். மீண்டுமாக ரோமர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் ஆக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இப்போ நானும் பரிசுத்தவான், நான் அல்ல, என்னை பரிசுத்தவானா அவர் மாற்றினார். இந்த மாற்றிய இந்த பரிசுத்தவான் என்ற அந்த முத்திரை எனக்கு பரலோகத்தில் கொடுக்கப்பட்டது. இந்த எந்த காரியமானாலும் சரி, பாவியவே நீதிமான ஆக்கினவரிடத்தில், இந்த பாவியான நம்மையே நீதிமானவராக்கிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாய் இருந்தால், அப்போ விசுவாசம் வைக்கிறவனாக இருந்தால், நான் நீதிமான், நான் பரிசுத்தவான் என்று நாம் விசுவாசம் வைக்கும் பொழுது மனுஷர் நம்மை குறித்து யார் என்ன குறைகளாகவும் பாவமான காரியமாகவும் ஒரு கிறிஸ்துவனாக இருந்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு இந்த பாவத்தை செய்கிறாயே என்று குற்றம் சாட்டினாலும் சரி, உங்களுக்குள்ளாக என்ன விசுவாசம் இருக்கவென்றால், என்னை பரிசுத்தவானவாக ஆக்கின அந்த தேவனே அவர்தான் என்னை அழைத்தவர், அவர் உண்மை உள்ளவர். அவருக்கு முன்பாக அப்படிப்பட்ட அந்த தேவன் தான் எனக்குள்ள இருக்கிறாரு. அதனால் நான் செய்கிற காரியம் எதுவுமே பாவமான காரியம் அல்ல. ஏனென்றால் எனக்குள் இருக்கிற ஒரு பரிசுத்தர் ஒரு நாளும் தீமையான காரியத்தை செய்ய மாட்டார், செய்யவும் விடமாட்டார். காரியம் என்னவென்றால், அதே யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை 16ஆம் வசனத்தை என்ன சொல்கிறார்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படியாக. அப்போ ஒரு காலமும் நம்ம தீமையான காரியத்தை செய்யும்படியாக ஒரு நாளும் தேவன் நம்ம அந்த பாதையில் நடத்த மாட்டார். அந்த தீமையான பாதைகள் இல்லாமல் தான் நம்மை நடத்துவார். நாம் அதை சார்ந்து கொண்டு போகிற காரியமாக இருந்தாலும் நம்மை அதிலிருந்து தப்புவித்து தான் நடத்துவார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை சொல்வதற்கு நானும் பரிசுத்தவான் தான். ஏன்னா நான் அல்ல, என்னை பரிசுத்தவான் ஆக்கினதே பரலோகம்தான். அப்படி இருக்கிற வேளையில் எனக்குள்ளாக எந்த இச்சையான பாவமான காரியம் எதுவுமே அல்ல. அந்த விசுவாசத்தில் நம்ம வரும்போது மனுஷன் என்ன குற்றம் வேணாலும் கூறட்டும் நம்மை குறித்து, எப்பொழுது நம்மை குறித்து நியாயம் அவர்கள் தீர்த்தார்களோ அந்த நொடி பொழுதே அவர்கள் ஒரு காரியத்துக்குள்ளாக வந்து விட்டார்கள். நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டதனால் அவர்கள் கண்டிப்பாக தேவனிடத்தில் பதில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் நமக்கு அந்த காரியம் அல்ல. விசுவாசிக்கிற நமக்கு எனக்குள்ள அந்த தேவன் இருப்பதினால் நான் செய்கிற காரியம் எதுவுமே பாவமான காரியம் அல்ல. ஏனென்றால் எனக்குள்ளே இருக்கிறவர் உண்மை உள்ளவர், அவர் பரிசுத்தர். அதனால் நானும் பரிசுத்தன். என்னை பரிசுத்தன் ஆக்கிதான், பாவத்திலிருந்த என்னை பரிசுத்தவான் ஆக்கினதே அவர்தான். மீண்டும் என்னை பாவமான இச்சையான காரியத்தில் செல்லாமல் என்னை தப்புவித்து நடத்தியவர் அவர். ஆனால் அந்த ஒரு விசுவாசம் இருந்தால் மட்டும் போதும் நமக்கு. என்ன, நமக்கு ஒரே விசுவாசம், ஆவி ஆத்மா சரீரத்தில் விசுவாசிக்கிறது. நானும் நீதிமானாகவும் பரிசுத்தனாகவும் ஆக்கப்பட்டேன் என் தேவனால். அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா எதை குறித்து இல்லை, நம்மளோட ஒரே விசுவாசம் அந்த கிறிஸ்து மட்டும்தான்.
சரி, அதுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனை உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.